My India அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். அமைச்சரவையில் இடம் 60 சீட்டு கட் அண்ட் ரைட்டாக கேட்கும் அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொண்டாரா? டெல்லி சென்றதின் பின்னணி என்ன? எடப்பாடி பழனிசாமி கிட்ட அமித்ஷா அவர்கள் என்னென்ன உத்தரவுகளை போட்டிருக்காரு, என்னென்ன அசைன்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாரு? 2026 சட்டமன்ற தேர்தலில் NDA கூட்டணி வலுவாக அமைக்கணும் அப்படின்னா இன்னும் எந்தெந்த கட்சியை கூட்டணியில இணைக்கணும் அப்படிங்கிறது பல்வேறு கண்டிஷன்களை எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா போட்டிருக்கிறதாக தகவல். குறிப்பா அமைச்சரவையில கண்டிப்பா பாஜகவை சார்ந்த வேட்பாளர்களுக்கு 2-3 அமைச்சர்களை கொடுத்தே ஆக வேண்டும். அதே போல 60 தொகுதிகளை அதே நாங்க கேட்கின்ற தொகுதியை தான் கொடுக்கணும், எங்களுக்கு 60 சீட்டு வேணும்னு கட் அண்ட் ரைட்டாக உத்தரவு போட்ட அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி திக்குமுக்காடி தான் டெல்லியிலிருந்து மீண்டும் சென்னை திரும்பினார் அப்படிங்கிறது செய்தியாக இருக்கு. இது ஒரு பரபரப்பு நிகழ்ந்த சூழலாக இருக்கு. அதிமுகனுடைய பின்னணியிலிருந்து எந்த வலுவான ஒரு சூழலும் இல்லாத இந்த நேரத்துல எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறது இந்த தேர்தலில் பலிக்குமா? ஏன்னா கடந்த காலங்களில் எடப்பாடி பழனிசாமி எப்படி முதல்வராக இருந்தார், எப்படி மக்கள் மத்தியில் அறியப்பட்டார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரியும். அது நம்ம பழைய கதையை இப்ப மீண்டும் பேச விரும்பல. ஆனால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சவாலான தேர்தல், அவருடைய தலைமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழல். மீண்டும் முதல்வராக வரணும் அப்படின்னா அதிமுகவுடைய தொண்டர்களும் சரி, மாவட்ட செயலாளர்கள், மூத்த நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருந்து ஒட்டுமொத்தமாக செயல்பட போகிறார்களா, அல்லது அதிமுகவுடைய தலைமை நிர்வாகிகள் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி பக்கம் நிற்கிறார்களா, இல்ல ஒட்டுமொத்தமான அதிமுகவுடைய தொண்டர்களும் எடப்பாடி பழனிசாமி பக்கம் நிற்க போகிறார்களா அப்படிங்கிறது இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் நிச்சயமாக வெட்ட வெளிச்சமாக நிரூபித்து காட்டும். இப்ப எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமான தேர்தலோ வெற்றி முகமான ஒரு தேர்தலோ அமையாத போனால் எடப்பாடி பழனிசாமி மட்டுமில்ல, அதிமுகவும் மிகப்பெரிய பின்னடைவை, ஏற்கனவே பின்னடைவு அதிமுக சந்தித்துக் கொண்டிருக்கிறது. தேர்தலில் ஒருவேளை தோல்வி முகம் ஏற்பட்டால் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமிக்கும் மிகப்பெரிய பின்னடைவு, அதிமுகவுக்கும் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படக்கூடிய ஒரு சூழலாகத்தான் நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இன்னைக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணி உருவானதிலிருந்து பல்வேறு சிக்கல்களை எடப்பாடி பழனிசாமியும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார், அமித்ஷாவும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். ஏன் அமித்ஷா சந்திக்கிறார் அப்படின்னா, எப்படியாவது அதிமுகங்கிறது மிகப்பெரிய தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சி, அந்த கட்சி எப்படியாவது நம்ம டக்குன்னு நம்ம பக்கம் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு அமித்ஷா ஒரு கணக்கு போட்டார். அதே போல எடப்பாடி பழனிசாமி இன்னொரு பக்கம் இன்னொரு கணக்கு போட்டார், எப்படியாவது விஜய் வந்து நம்ம கூட்டணியில கொண்டு வந்துடலாம், அதன் பிறகு பாஜகவுக்கு நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை, எப்படியாவது விஜய் அவர்களை தவெகவை அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தா மற்ற கட்சி தேமுதிக பாமக இவங்களெல்லாம் நம்ம பக்கம் எஸ்டிபிஐ இவங்களெல்லாம் நம்ம கூட்டணி கொண்டு வந்து நம்ம ஒரு மெகா கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு பல்வேறு கனவுகள் வந்து எடப்பாடி பழனிசாமி கண்டாரு. ஆனால் அதற்கு தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் எந்த விதமான ஒப்புதலோ அனுமதியும் கொடுக்காதனால, மௌனமாக இருந்ததுனால, எந்த பதிலும் சொல்லாதனால எடப்பாடி பழனிசாமி வேறு வழியின்றி இன்னொரு பக்கம் அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து கொடுத்த அந்த அழுத்தத்தின் பின்னணியில தான் வேறு வழி இல்லாமல் ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில பாஜக அதிமுக கூட்டணி உருவானது. சரி, கூட்டணி உருவாக்கிட்டோம், எப்படியாவது பல கட்சிகளையும் நம்ம அதிமுக பாஜக கூட்டணியில இணைக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பல்வேறு முயற்சிகளையும் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த நேரத்துலதான் பாமகல உட்கட்சி பிரச்சனை, அப்பா மகன் சண்டை அப்படிங்கிறதுல இன்னைக்கு இரண்டு அணியாக இருக்கிறது. ஒண்ணு அன்புமணி அணி, இன்னொன்னு ராமதாஸ் அணியாக பிரிந்திருக்கிற இந்த சூழலும் இந்த நேரத்துல தான் ஏற்பட்டது. இவர்கள் அதாவது அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும் போது இவருடைய பாமக பிளவு கிடையாது, உட்கட்சி பிரச்சனை கிடையாது. இது வந்து இன்னைக்கு ஏற்பட்ட இந்த சூழல்னால அன்புமணி அணி வந்து இன்னைக்கு அதிமுக கூட்டணியில் இணைந்து அன்புமணி இணைந்திருக்கிறார். இது அதிமுகவுக்கு சாதகமா வலுவான ஒரு சூழலை உருவாக்குமா அப்படிங்கிறது ஒரு பார்வை, ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் கூட அதிமுக மீண்டும் ஜெயிக்கணும், அதிமுக அப்படின்னா ஆட்சி மாற்றம் ஏற்படணும், வேற ஒரு கூட்டணி ஜெயிக்கணும், அது வேற யாராக இருந்தாலும் பரவாயில்ல, திமுக மீண்டும் வரக்கூடாதுன்னு ஒரு சலசலப்பு இருக்கு. திமுக அதிருப்தி வாக்குகள் அது தவெக விஜய்க்கு போகுமா, அல்லது எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியில இருக்கிறாரு அவன் அந்த பக்கம் வருமா, இல்ல சீமான் பக்கம் போகுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சிக்கல், குழப்பம் மக்கள் மத்தியில, தொண்டர்கள் மத்தியில, வாக்காளர்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கு. இது வந்து இந்த அதிருப்தி வாக்குகள், திமுக அதிருப்தி வாக்குகள், அதிமுக பாஜக அதிருப்தி வாக்குகள் எல்லாம் ஒட்டுமொத்தமா தவெகவுக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்கா, இன்னொரு பக்கம் சீமான் பக்கம் போவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கு. இந்த வாக்குகள், அதிருப்திகரமான வாக்குகள் எந்த பக்கம் போகும், மக்கள் யாரை நினைத்து கொண்டிருக்கிறார்கள்? திமுக ஒரு பக்கம் சரியில்லைங்க, அவங்களுடைய ஆட்சியில பல்வேறு சிக்கல் இருக்குங்க, மக்கள் மத்தியில எந்த திருப்தி இல்லைங்க அப்படிங்கிற அந்த அதிருப்தி வாக்குகள் யார் பக்கம் சாய போகிறது? பாஜக அதிருப்தி, அதிமுக எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கக்கூடிய அதிருப்தி, இந்த வாக்குகள் திமுக பக்கம் போகுமா? திமுகவுக்கு மீண்டும் இரண்டாவது முறையாக வரட்டுங்க, பரவாயில்லைங்க, பாஜக வரக்கூடாதுங்க, எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதல்வர் ஆகக்கூடாதுங்கிற அதிருப்தி வாக்குகள் எல்லாம் திமுக பக்கம் போகுமா, இல்ல இந்த ரெண்டு அணியும் மேல இருக்கக்கூடிய அதிருப்தி வாக்குகள் எல்லாம் விஜய் பக்கம் போகுமா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. பாஜக அதிமுக கூட்டணி உருவானதன் பின்னணியில இருந்து இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் கூட்டணியில பாமக இணைந்திருக்கிறது, தேமுதிக உள்ள வரும்னு சொல்றாங்க. அதே போல எஸ்டிபியும் அதிமுக தான் இருக்கு, இன்னும் பல கட்சிகளும் இணையக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. கடைசி நேரத்தில் எப்படியாவது வலை விரித்து விஜய் அவர்களை தவெகவை பாஜக அதிமுக கூட்டணியில் கொண்டு வருவதற்கான கடைசி கட்ட முயற்சிகளும் நெருக்கடிகளும் நடந்து கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை தவெக பாஜக அதிமுக கூட்டணியில் இணையுமா? அப்படி ஒரு வாய்ப்புகள் இருக்கா? உங்களுடைய பார்வையை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. திமுக மீண்டும் இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்தால் அது தமிழ்நாட்டுக்கு நல்லதா, இல்ல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லதா அப்படிங்கிறத மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. பாஜக தமிழ்நாட்டுல அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் ஒரு ஒரு அண்ணாமலை இருந்த வரைக்கும் அது சாத்தியமாக இருந்தது. இன்னைக்கு அது சாத்தியக்கூறுகள் குறைந்து கொண்டிருக்கிறதா? அதிமுக இருந்த அந்த மிகப்பெரிய இரண்டாவது இடத்தை தவெக பிடிப்பதற்காக பல்வேறு முயற்சிகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது சாத்தியக்கூறுகள் அந்த மாதிரியான சூழல் உருவாகி கொண்டு இருக்கிறதா அப்படிங்கிறது மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.